நாங்கள் இன்றைக்கி ஹை பார்க் தாங்க போக போகிறோம். சரி, வீட்லேயே சமைச்சு கொண்டு போயிடலான்ட்டு ஃபஸ்ட்டு சிக்கன் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது தேவையான பீசஸ்க்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். சண்டேல ஸோ கண்டிப்பாக வந்து சிக்கன் பிரியாணி தான். ஸோ அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சிக்கனில் தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சாச்சு. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா தேவையான வெங்காய தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழிச்சு சிக்கன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த சிக்கன் பிரியாணியோட ரெசிபி ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ தம் வச்சாச்சு சிக்கன் பிரியாணி. அந்த தம் வைக்கிற கேப்பில் நான் மார்னிங் டிஃபனுக்கு சூப்பரான இப்பி மேகி நூடுல்ஸும் செஞ்சு முடிச்சிட்டேன். நம்மளோட சிக்கன் பிரியாணியும் சூப்பராக தம் வச்சு இறக்கியாச்சு. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கிற டப்பாலாம் பேக் பண்ணி நாங்களும் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பி நேராக ப்ராட்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் ஹை பார்க்கில் இறங்கிட்டோம். ஹை பார்க்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பார்க்குக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த பார்க்குக்கு நாங்கள் ஏற்கனவே செரி பிளாசம் பார்க்கறதுக்காக வந்தோம். பட் இந்த பார்க்கில் விளையாடுறது மட்டும் இல்லாமல் வாட்டர் பார்க்கு அப்புறம் ஜூ எல்லாமே இருக்குது. இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ நம்மளோட சேனல்.